கன்னிராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ, இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அமோகமாக இருக்குதுங்க. வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. கன்னி ராசிக்காரர்களை முருகன் கண்டிப்பாக நல்ல வழியில் வழி நடத்திட்டு போவாருங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி ரொம்பவே அசால்ட்டாக சமாளிப்பீங்க. கன்னிக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்குது. என்ன தெரியுங்களா? இவங்க மற்றவங்க ஏமாளின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லவங்க. பண விஷயத்தில் நிறைய ஏமாற்றத்தை அடைஞ்சிருப்பீங்க. உண்மையை மட்டுமே பேசக்கூடியவங்க, உண்மையாக மட்டுமே வாழக்கூடியவங்க. உண்மையை தவிர்த்து இவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாதுங்க. இந்த கோர்ட்டில் வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க இவங்க வாழ்க்கை முழுக்கவே உண்மையை மட்டும்தான் வெளிப்படுத்துவாங்க. ஏதாவது ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா யாருன்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி பேசிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அதீத புத்திசாலிங்க. ஆனால் இந்த புத்திசாலி எப்படி ஏமாளியாக ஆகுறாங்க அப்படின்னா, உண்மையை இவங்க தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த கலியுகத்தில் இந்த உண்மை அப்படிங்கிற விஷயம் இவங்களை எந்த அளவுக்கு காப்பாற்றும் தெரியுங்களா? இவங்களோட உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, மற்றபடி எல்லாத்தையுமே இழந்திருப்பாங்க. ஏன் சில பேர் இவங்களோட உண்மையை கூட பொய்யா அடையாளப்படுத்தி இருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல கும்பலாக சேர்ந்துட்டு இவங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கண்டிப்பாக சொல்லுங்கள். கன்னிராசி அன்பு சொந்தங்களே, இப்படிப்பட்ட உங்களுடைய ஏளனமாக பார்த்த உங்களுடைய எதிரிகள் எல்லாருக்கும் அவங்களோட கொட்டத்தை அடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீர தீரமாக உங்களுக்கு நடைப்பயணம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமோகமான காலகட்டம் பிறந்திருக்கு. யோகம்னாவே எப்படின்னா அமோகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மேல் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும். உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய செயலும் உங்களுடைய உயர்வான நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கட்டுங்க. வாழ்த்துக்கள். கன்னிராசி பயம் அறியாதவங்க, எப்பவுமே இளமையாக இருக்கக்கூடியவங்க, அழகு. கன்னிராசி அப்படின்னாவே எப்போவுமே அழகும் இளமையாகவும் இருப்பாங்க. உங்ககிட்ட பேசினாவே ஒரு பாசிட்டிவ் வைப் க்ரியேட் ஆகுங்க. மலையளவு பிரச்சனையோடு இவங்கக்கிட்ட நீங்கள் போனாலும் அந்த மலையளவு பிரச்சனையை அவங்க தூக்கிட்டு கூட உங்களை வந்துட்டு சர்வசாதாரணமாக லேசாக உணர வைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு துளி அளவு கூட யாருமே கிடையாதுங்க. குடும்பத்தில் இருக்கவங்களே உங்களுடைய உணர்ச்சிக்கு ஒரு துளி அளவு கூட மதிப்பு மரியாதை கொடுத்தது கிடையாது. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுதுங்க.
கண்டிப்பாக நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னதாம்மா வந்துட்டு நடக்க போகுது அப்படின்னா, நேரம் காலம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலமும் இருக்குதுங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். அப்படியும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு அந்தஸ்து வரும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எளிமையான வாழ்க்கைக்கும் யதார்த்தமான பேச்சுக்கும் சொந்தக்காரங்க. மனசாட்சிக்கு மதிப்பளித்து நடக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கிறதுனால எல்லா விதமான பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. தைரியம் பிறக்கும், உங்களுடைய கோபம் குறையும், செலவுகள் கட்டுக்குள்ளே வரும், குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுதுங்க. திருமணமான பெண்களுக்கு கணவனினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்குங்க. ஆண்களுக்கு பெண்களுடைய ஆதரவும் கிடைக்குங்க. அதாவது உங்களுடைய மனைவிமார்களினுடைய ஆதரவு இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையும் முன்னேற்றத்தை அடைவீங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குறிப்பாக பண விஷயம். பண பிரச்சனை தீர்ந்தாவே பாதி பிரச்சனை தீந்துருங்க. பழைய நண்பர்கள் எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. சொந்த பந்தங்களுக்காக நீங்கள் செஞ்ச வேலைகள்லாம் வந்துட்டு உங்கள் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நீங்கள் உயர்த்தி காட்ட முடியும். நிறைய சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தக்கூடிய அளவுக்கு அமைப்பு சாதகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றியாளராக வலம் வர போகிறீங்க. விஐபிகளினுடைய அறிமுகம் கிடைக்கும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வருங்க. திருமணம், சீமந்தம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாமே வீட்டில் நடக்கும். கணவன் மனைவி உறவெல்லாம் இருந்து வந்த மோதல்கள், கசப்புத்தன்மை எல்லாமே நீங்க போகுது. ரொம்ப அந்யோன்யமாக சந்தோஷமாக வலம் வர போகிறீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. எதிரிகள் ஒழிய போகிறாங்க. வருங்காலத்தை பற்றின உங்கள் மனசில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே நடக்க போகுது. கடன் வாங்கி நீண்ட நாள் உங்களை ஏமாத்தினவங்க கூட இந்த காலகட்டத்தில் பணத்தை வந்து திருப்பி தந்துடுவாங்க. தங்க ஆபரணங்கள் வாங்குவீங்க. பாதியில் முடங்கி கிடந்த வீடு கட்டுற பணிகளை கூட இப்போ வந்து முழுமையாக முடிச்சு போகிறீங்க. முடித்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே கடகடன்னு நடந்து முடியுங்க. நல்ல நிறுவனத்தில் வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. உங்களை ஏளனமாக இழிவாக பேசினவங்க, உங்களை திட்டுனவங்க, இவங்க எல்லாருமே உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு வரப்போகுது. புதுசாக நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, பூர்வீக சொத்துக்களை சீரமைப்பீங்க. தாய் வழி உறவுகளில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அயல்நாட்டு பயணம் இப்போ சாதகமாக அமையும். அடுத்ததாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக தான் இருக்கும். சின்ன சின்ன தலை சுற்றல் வருது, இந்த வாந்தி வருது, காய்ச்சல், மயக்கம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தாங்க வரும். அதை வந்து உடனடியாக மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னா அதுவும் சரியாயிரும். எல்லாத்துக்கும் கண் திருஷ்டி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இதையும் சரி செய்கிறத விட முன்கோபத்தை வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. யாரையுமே வந்து எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. நேரம் கிடைக்கிறப்ப வந்து யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. சின்ன சின்னதாக ஒரு உடற்பயிற்சி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய மனபலம் அப்படிங்கிறது கூடுங்க. எதையுமே ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. குறிப்பாக இந்த வம்பு வழக்குல எல்லாம் மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தால் கூட அந்த வழக்குகள் வெற்றியாக மாறும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில் கூட இப்போ சூப்பராக சிறப்பாக இருக்குங்க. பழைய கடனை புதுப்பிச்சு விரிவுபடுத்துவீங்க. பழைய கடையை புதுப்பிச்சு விரிவுபடுத்துவீங்க. புதுசாக வந்துட்டு 1-2 கடையை ஆரம்பிப்பீங்க. பழைய சரக்குகள் எல்லாமே தீர்ந்து போய் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகுங்க. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேணான்னு விட்டுட்டு போனவங்க, உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போனவங்க கூட திரும்பவும் வந்து உங்ககிட்ட எப்படியாவது என்னை சேர்த்துக்கப்பா, நான் பழைய மாதிரி தொழில் செய்யலை, நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா வகையிலையும் உங்களுக்கு சாதகமாக நிற்பாங்க. எதிரிகளும் கூட உங்ககிட்ட வந்து நண்பர்களாக மாறுவாங்க. எதிரிகளே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கூட நிற்பாங்க. இதுவே உத்தியோக பணிகளில் இருக்கவங்க உங்களுக்கு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கூட இப்போ கிடைக்கும். குறிப்பாக மேலதிகாரிகளால் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்தவங்க கூட வேறு இடம் மாறிட்டு போயிடுவாங்க. புதிய அதிகாரிகள் வந்துட்டு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இழுபறியாக இருந்தவங்களுடைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் கிடைக்குங்க. பதவி உயர்வும் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். பெரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அமையுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வசதிகளை பெருக்கிக் கொள்றதுக்காகவும் சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயர்த்தி கொள்றதுக்கான காலகட்டமாக பிறந்திருக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரில் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அலிசூலூரில் இருக்க அருள்பாலிக்கும் அருளாசிரியரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக மாறுங்கம்மா. செல்வம் செழிக்கும், மேலோங்கும். ஓகேங்களா? குறிப்பாக இன்னொரு பரிகாரம் சொல்கிறேங்க. கன்னி பெண்களினுடைய திருமணத்திற்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயங்களுக்கு தடையோ தாமதமோ நிற்குதோ அது எல்லாமே நடக்குங்க. அதுவும் நீங்கள் நினச்சதில் பல மடங்கு நன்மைகளை பெருக்க முடியும். குறிப்பாக திருமண தடை இருக்கவங்க, திருமண பந்தத்தில் பிரச்சனை இருக்கவங்க, திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கன்னி பெண்களினுடைய திருமணத்திற்கு உதவி செய்கிறதுனால உங்களால் முடிஞ்சது அப்படின்னா, வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கன்னி பெண்களினுடைய திருமணத்திற்கு மாங்கல்யம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப வந்துட்டு உத்தமங்க. ஆக மொத்தத்தில் பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கன்னிராசிக்கு மனசுக்கு நிறைவையும் சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்க போகுதுங்க. சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. உங்களுக்கு இப்படி தாங்க இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுதுங்க. நட்சத்திரம்னு பார்த்தோம் அப்படின்னா உத்திர நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வீடு கட்டுவீங்க, பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. உங்களுடைய காரியங்கள், இந்த தடைகள், வீண் அலைச்சல்கள், நிம்மதியற்ற நிலை, பொருளாதாரத்திலிருந்து சிரமம், சங்கடம், இது எல்லாமே நீங்க போகுது. சிம்பிளாக சொல்லணுன்னா யோகமான காலனே சொல்லலாங்க. அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும், எடுத்த காரியங்கள் வெற்றி ஏற்படும், ஆரோக்கியம் அதிகரிக்குங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்ப்பு இல்லாமல் போகும், எதிரிகள் அடங்கி போவாங்க. வெற்றி உங்கள் பக்கம்தான். அபார ஆற்றல் உண்டாகும். உங்களுக்கு முதல்ல நல்ல விஷயம் சனி பகவானினுடைய சஞ்சாரம். இவங்களுடைய அமைப்பு தான் ரொம்ப பயந்துட்டு இருப்போம். இவரே உங்களுக்கு சாதகமாக இருப்பாருங்க. உங்களுக்கான நன்மையான பலன்களை எல்லாமே அவர் உங்களுக்கு சாதகமாக செஞ்சு கொடுப்பாரு. அதனால நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க.